10 ஆண்டுகளுக்கு அதிமுக ஆட்சியில் இடைநிலை பள்ளி ஆசிரியர் காலி பணியிடங்கள் கண்டுகொள்ளப்படவில்லை. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குற்றச்சாட்டு. தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக மூத்த திமுக முன்னோடிகள் 47 நபர்களுக்கு பொற்கிளி மற்றும் மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பொற்கிளி மற்றும் மளிகை பொருட்கள் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக திமுக மூத்த முன்னோடிகளுக்கு திருச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தை மக்களுக்கு பயனுள்ள விதத்தில் கொண்டாடி வருகிறோம். தற்போது அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. எனவே மாணவர்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டிய சூழல் எழுந்துள்ளது. தற்போது பிடி அசிஸ்டன்ட் 3000 ஆசிரியர்களுக்கான தேர்வு நடத்தப்பட்டு சான்றிதழ்கள் சரிபார்க்கும் பணி நிறைவடைந்தது. அவர்களுக்கு பணி வழங்கப்படக்கூடிய சூழலில் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் தங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக 3000 பேரையும் பணி நியமனம் செய்ய முடியாத நிலை உருவாகி உள்ளது. இடைநிலை பள்ளி ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளது உண்மைதான். இடைநிலை பள்ளி ஆசிரியர் காலி பணியிடங்கள் கடந்த 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியில் கண்டு கொள்ளப்படவில்லை. பணி நியமனத்திற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தற்போது நாங்கள் அவர்களுக்கும் சேர்த்தே தேர்வு நடத்தியுள்ளோம். முதல்வரின் உத்தரவை பெற்று அவர்களுக்கும் மிக விரைவில் பணி வழங்கப்படும். விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் தமிழகத்தில் மன்னராட்சி நடைபெறுவதாக கூறியுள்ளது குறித்து இரண்டு தலைவர்களும் பேசி தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். எனவே இதில் நாங்கள் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை என்றார்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லாம் பயன்பெறுகின்ற வகையில் பல்வேறு நல்ல திட்டங்களை நீங்கள் வழங்கிட வேண்டும் என்கின்ற வகையில் அந்த கொண்டாட்டம் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை எடுத்து நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாவட்ட மாநகர இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கூடிய நிகழ்ச்சியில் மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மதிவாணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் வன்னி அரங்கநாதன் அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு மூத்த முன்னோடிகளுக்கான இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழா நடைபெற்றிருக்கின்றது.
ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழன்று இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற இளைய சமுதாயத்தின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய எங்களது மாண்புமிகு துணை முதலமைச்சர் கழகத்தினுடைய இளைஞரணி செயலருடைய பிறந்த நாளை நல்ல விதத்தில், குறிப்பாக மக்களுக்கு பயனுள்ள விதத்தில் இன்றைக்கு நாங்கள் அதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
சார், இடைநிலை பள்ளி அது ஆசிரியர் வந்து காலி பணியிடம் நிறைய இருக்குது, நிரப்பணும்னு சொல்லி கோரிக்கை தொடர்ச்சியாக வருது. அது நிரப்ப
குறிப்பாக வந்து அவங்க சொல்கிறது மாதிரி நமக்கான ஆசிரியர்கள், ஏன்னா இன்றைக்கு அரசு பள்ளியை சார்ந்து இன்றைக்கி நிறையா மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி வரும்போது அதற்கான ஆசிரியர்களையும் எடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமையாகத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இப்போ கூட பார்த்திங்கன்னா பிடி அசிஸ்டன்ஸு கிட்டத்தட்ட 3000 பேருக்கான தேர்வு முடிஞ்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிந்து அவங்க நாங்கள் பணியில் அமர்த்த போகிறோம், அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறோங்கும் பொழுது நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் மூலமாக ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் போட்டு எங்களுக்கும் அதில் ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அந்த 3000 பேருக்கும் இன்றைக்கி எங்களால் பணி நியமனம் செய்ய முடியும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சும் அது அப்படியே நின்று கொண்டிருக்கின்றது. ஸோ இந்த மாதிரி அந்த எந்த சூழ்நிலையும் இல்லாமல் மிக விரைவாக நீங்கள் சொன்னது மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 10 வருஷம், கடந்த 10 வருஷத்தில் யாருமே அவங்களை கண்டுக்கல. சொல்லப்போனால் அதற்கான அவர்களை ரெக்ரூட் பண்ணுறதுக்கான ப்ராசஸே பண்ணலை. ஸோ அவர்களுக்கும் சேர்ந்து இப்போ நம்ம வந்து தேர்வு நடத்தி முடித்திருக்கின்றோம். மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணையை பெற்று மிக விரைவாக அவர்களையும் நியமிக்கின்ற பணியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
நேற்று ஆதவ் அர்ஜுனா ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு சார், மன்னராட்சி 2026 மன்னராட்சி ஒழிக்கப்படும் சொல்லியிருக்காரு நூல் வெளியீட்டு விழாவில். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் அதுக்கு சொல்லியிருக்காங்க, இது 2 தலைவர்கள் பேசி தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டுமே தவிர இதில் நாங்கள் எதுவும் சொல்வதற்கு இல்லை என்று நான் நினைக்கிறேன்.